இந்த காலகட்டத்தில் வந்து ஆஹ், ஜாதின்ற ஒன்று கட்டிட்டு ஆயிறாங்களே, எப்
என்ன ஃபஸ்ட்டு என்ன ஸ்டார்ட் பண்ணீங்க? எனக்கு கேள்வி நிறைய ரிவ்யூ கொடுக்குறீங்க நல்லா.
ரிவ்யூ கொடுக்குறீங்கன்னா அது படம் சம்மந்தப்பட்ட சமூக நீங்கள் சொ அதுலேயும் வந்து சமூக கருத்துள்ள படங்களுக்கு வந்து நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்க.
ஆ சரி, ஆமாம் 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 ஆமாம்.
நல்ல படம் இருக்குன்னா, ஒரு விழிப்புணர்வான படம் ஒன்று பண்ணிட்டான், சமூக நீதிக்கான ஒரு படம் பண்ணிட்டான்னா அதுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க.
ஏன்
ஸோ உங்ககிட்ட இந்த கேள்வி அதனால நான் கேட்குறேன், ஜாதி பெருமை பேசுகிற இந்த சமூகத்தை எப்படி பார்க்குறீங்க?
நல்ல கேள்வி தான் கேட்டேன். நீங்கள் கேட்டிங்களா சினிமா பற்றி ரிவ்யூலாம் கொடுக்குறேன்னு சொன்னீங்களா? என்றைக்கு சினிமா அதிகமாக வந்ததுனால ஜாதிக்கு அதிகமாக வந்துச்சு. ஒரு ஒரு படத்துக்கு ஒரு ஒரு ஜாதி டைட்டில்லாம் வைக்கிறாங்க, டைட்டிலே வைக்கிறாங்க. நான் சொல்கிறது புரியுது. டைட்டிலே வைக்க சமயத்தில் என் காலத்தில் வந்து ஸ்கூலில் தான் கேட்டாங்க, புரியுதா? ஸ்கூலில் எழுதுவாங்க. அது நான் ஒரு ஜாதி, அது எங்கள் அப்பா சொல்லி கொடுத்த ஜாதி. ஆனால் அப்படி பார்த்தா பாரதி ராஜா பாரதி ராஜாவுக்கு வேலையே இல்லை, ஜாதிகள் இல்லை அப்படி பாப்பான்னு வேறு பாடிக்கிறார் வேறு. நான் சொல்கிறது புரியுதா? அவர் பாடினது மறைஞ்சு போச்சு. இப்போ வந்து எல்லாரும் பாட ஆரம்பிச்சாங்க, நான் இந்த ஜாதி, நான் அந்த ஜாதி, அந்த ஜாதி, இதுதான் புரியுதுங்களா? அதாவது ஜாதி இருக்குதோ இல்லையோன்னு தெரியல, அரசியல் என்னைக்கு வேகமாக நோக்கி வந்ததோ, என் காலகட்டத்தில் அவ்வளோலாம் ஜாதிலாம் நான் பார்த்தல, ஜாதி கலவரமே வந்தது கிடையாது. இப்போ வந்து லவ் பண்ணாவே ஜாதி கலவரம் வருது, புரியுதா சொல்லுது?
ஆணவ படுகொலைன்னு ஒன்று
ஆமாம், இது நிறைய வருது பாரு. பேப்பரில் பெரட்டினா எதுக்கு தந்தி பேப்பர்லாம் எதுக்கு இருக்குது? இன்னைக்கு நியூஸ் சேனல்லாம் எதுக்கு இருக்குது? ஓரளவுக்கு தெரிஞ்சிக்க முடியுதுனால தான் இந்த சேனல் இருக்குது. எங்கள் காலத்தில் பொதிகை, தூர்தர்ஷன் இதெல்லாம் போட முடியுமா? இதெல்லாம் ஆ வயலும் வாழ்வு ஒளியும் ஒளியும் தான் நாங்கள் பார்த்துக்குறோம். இருபத்தஞ்சி பைசா கொடுத்து பார்ப்பேன் வயலும் வாழ்வுன்னு, புரியுதா? இன்றைக்கி எல்லா டிவி இருக்கிறதுனால சோசியல் மீடியாவில் ஈஸியாக தெரிஞ்சிடுது, இவன் இந்த ஜாதினே தெரிஞ்சிடுது. அப்புறம் ஜாதியை கண்டுபிடிக்க முடியாதான், ஜாதியை கண்டுபிடிக்க முடியாது. அந்த உணவு பழக்க வழக்கம் சாப்பிட்டு தான் இவன் இந்த ஜாதின்னு தீர்மானிப்பாங்களாம். ஃபுட்டு அது வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் எடுத்துங்க,
இன்னைக்கு பைக்கு கார்லயே வந்து தன் அடைய அடையாளத்தை ஒன்று வச்சுக்கிறாங்க.
அதுதாங்க ஓம் போட்ட படமாக இருக்குது. ஏங்க காரு வாங்குறான், தாய் தகப்பன் போட்டால் போடுறாங்களா இல்லையா, ஜாதி பேரை டைட்டெல்லாம் போடுறாங்க. உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? போஸ்டர் பார்த்தா எல்லாமே இருக்கான், அந்த ஜாதின்னு இருக்குது. நான் எந்த ஜாதின்னு சொல்ல மாட்டேன். எனக்கு தெரிஞ்சது ஆண் ஜாதி பெண் ஜாதி, புரியுதா? இது ரெண்டு ஜாதி தான் எனக்கு தெரியும், புரியுதா? சிமெண்ட் ரோடு போட்டுக்கிறாங்க, தார் ரோடு போட்டுக்கிறாங்க, மண் ரோடு போட்டுக்கிறாங்க, ஒத்தடி பாதை ரோடில் நடந்துருக்கிறான். ஆனால் புரியுதா, எல்லா ஜாதியும் இருக்குது, எல்லா ஜாதியும் இருக்குது. நான் எல்லாரும் சொல்ல முடியாது. விரல் விரல் விட்டாவே எங்கோ போயின்னு கிடக்குது அது ஜாதி, புரியுதா சொல்றது? இருந்தாலும்
இல்லை, இன்றைய இருக்க காலகட்ட சூழ்நிலையில பசங்க வந்து ஜாதி பார்க்குறாங்களா?
கண்டிப்பாக இருக்குதுங்க.
இன்னைக்கு இருக்க two K kids ninety kids
ஆனால் லவ்வுக்கெல்லாம் கிடையாதாங்க, லவ்வுக்கு கிடையாதே.
அடிச்சு தான் சொல்கிறான் இது. அது எந்த பொண்ணு, அது இந்து மதமா கிறிஸ்தவ மதமா முஸ்லீம் மதமா முதலியார் மதமா வன்னியர் மதமா அதெல்லாம் கிடையாது. லவ்வுக்கு மட்டும் ஜாதியே கிடையாதுங்க. ஒன்று வாழ்வா சாவாதான். அதில் ஜெயிச்சவனும் இருக்கிறான், தோத்தவனும் இருக்கிறான். எதில் அதுதான் பிரிக்க முடியாது. நீங்கள் நீங்கள் எல்லாத்தையும் பிரிக்கலாம், உறவினர்கள் பிரித்து வைக்கலாம். ஏய் அந்த ஜாதி கூட சேராத, அந்த வீட்டுக்கு போகாத, பிரித்து வைக்கலாம். ஆனால் காதல்னு வந்துட்டாவே பிரிக்க முடியாது. ஒன்று சேர்ந்து இருக்கணும், இல்லை பிரிஞ்சு இருக்கணும். இது இருக்குதே
நீங்க பிரிஞ்சு இருக்க முடியல, சேர்ந்து இருக்க முடியல. மேல ஆணவ ஆணவ படுகொலைன்னு ஒண்ணு பண்ணிடுறாங்களே.
அது அது அப்புறம் ஆண்ட அது அப்புறமா அது அது எப்படி எப்படின்னு எனக்கு தெரியும்.
ஆ. நீங்க ஜாதிக்கு ஆதரவு கொடுக்கிறீங்களா?
ஏங்க நிறைய வெட்டு குத்துலாம் நடக்குதாங்க.
இதை ஜ
என்னங்க இப்போ எதனால் வெட்டுறான்னா அந்த பொண்ணு வேறு கம்யூனிட்டி, இவன் வேறு கம்யூனிட்டி, இவன் தாழ்த்தப்பட்டவன், அதை இது பட்டவன் சொல்லித்தானே வருது. இது தாழ்த்தப்பட்ட பொண்ணு, அது ஒசிந்தி தாழ்ந்து உயர்வு மேடு பள்ளம் தானே வருது ஜாதியில். ஆ புரியுதா சொல்கிறது? ஆனால் எல்லாத்துக்கும் மேலே வந்து எந்த ஜாதியாக இருந்தாலும் எவ்வளோ கோடி சேர்த்துட்டாலும் செத்தா ஒன்றுமே எடுத்துன்னு போக முடியாது. செத்தா கூட ஒரு மண்ணு புடி கூட எந்த ஜாதியும் எடுத்துன்னு போக முடியாது. எந்த மண்ணு புடினா, ஆனால் அந்த மண்ணு புடி போகிற எல்லா ஜாதிக்காரன் இருப்பான். உண்மையா இல்லையா? நீ சுடுகாடுன்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா அங்கே எல்லா ஜாதிக்காரன் மண்ணை போடுவான். நீ இந்த கல்யாணம்னு எடுத்தா வேற மாதிரி, காதல்னு எடுத்தா வேற மாதிரி. ஆனால் செத்தா அவனோட ஜாதியை எடுத்துன்னு போக முடியாது. மண்ணு தான் எடுத்துன்னு போக முடியும், புழு தான் சாப்பிடும் அந்த ஜாதியை.
இங்க சில அரசியல் வந்து ஜாதி ரீதியா தான் அரசியல் ஒரு சமூகமே கட்டமைக்கப்படும்.
ஏங்க அது வந்து என்னன்னா அரசியல் ரீதியாக பார்த்தாவே எல்லாருமே கேட்குறாங்க. இப்போ நான் இந்த பகுதியில் நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் வாழுறேன் கேட்குறேன்னா அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க நல்லா பழக்கம் பண்ணி வச்சுக்கின்னு அவங்க கொஞ்சம் நல்ல பாப்புலாரிட்டி ஆகினா அவன் ஒரு ஜாதி. இப்போ நான் எடுத்துக்க, நான் என் தெருவில் நல்லா மாதிரி நாலு பேருக்கு உதவி பண்ணிவிட்டு நல்லா வந்தால் காரில் கீரில் வந்து போஸ்டர்லாம் போட்டு அன்னதானம் கிண்ணதானம் எல்லாம் அது இது பண்ணேன்னு வச்சுக்க, நான் ஒரு ஜாதி. அப்போ இந்த ஜாதி பார்க்குறதுனால என்ன பண்ண, சரி இவங்ககிட்ட ஒரு ஓட்டுக்குது, பேங்க் பேலன்ஸ் இருக்குது. புரியுதுங்களா சொல்கிறது? ஒரு தெருவில் ஆயிரத்தி இரநூறு ஓட்டு வாக்கு வங்கி இருக்குதுன்னா ஒரு தெருவில் அங்கே எல்லா ஜாதிக்காரன் இருப்பான். அங்கே குறிப்பிட்ட ஜாதி இருக்காது, எல்லாமே கலந்தா மாதிரி தான் ஒரு தெருவில் இருப்பானே. இப்போ இங்கேருந்து இங்கே சாலை கிராமத்துக்கு நிறைய ஜாதிக்காரன் தான் இருப்பான். புரியுதா சொல்கிறது? ஓட்டுன்னு வந்தால் அங்கே தான் இருக்குது ஜாதி.
சமூக நீதினு ஒரு கட்டமைப்புக்குள்ள இப்ப இங்க இப்ப இருக்கிற ஆட்சி நடக்குதா?
சமூக நீதி
சமூக நீதியா இப்ப நடக்கிற ஆட்சி சமூக நீதின்னு சொல்றாங்க.
எனக்கு தெ நீதி தேவை இருக்கிறாங்களேன்னு எனக்கு தெரியல. இது வேற சமூக நீதின்னு சொல்கிற. நீதி தேவி எதுக்கு கண்ணில் திராசை கட்டிட்டு வைக்கிறாங்க? தப்பான கண்ணோட்டத்தெல்லாம் நடக்குதுன்னா கண்ணை கட்டி வச்சுக்கிறாங்களே. நான் சொல்கிறது புரியுதா? தப்பான சமுதாயத்தில் நடக்கிறது தான் கண்ணை கட்டி வச்சுக்கிறாங்க.
ஓகே, இப்ப கவின் அவர்களுக்கு நடந்த வந்து இந்த ஆணவ படுகொலை பத்தி எப்படின்னா நினைக்கிறீங்க?
அது என்ன சொல்கிறது,
ஒரு காவல்துறை குடும்பம் வந்து அவங்களே வந்து ஜாதி பார்த்துட்டு வந்து தன் மகன் மூலம் தூண்டுதலாக ஒரு கொலை நடக்குது அப்படின்றப்ப அந்த பொண்ணு வந்து சொல்றாங்க பழகிருக்காங்க, அவங்க கூட பழகிருக்காங்கன்ற ஸ்டேட்மெண்ட்.
ம் அது அரசாங்கம் தாங்கப்பா. நான் அதை தாங்க திருப்பி திருப்பி வந்துட்டீங்க பற்றி அந்த இடத்துக்கு வந்துட்டீங்க பார்த்தீங்களா?
இல்லை இல்லை அந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் எனக்கு அவங்க யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்ன ஒரு பொண்ணு, அதுக்கப்புறம் பார்த்தா போட்டோக்கள் அந்த பையன் கூட ஷேர் பண்ணியிருக்க போட்டோஸ்லாம் அந்த மாதிரி நிறைய சோசியல் மீடியாவில் வருது.
ம் கண்டிப்பாங்க மிரட்டி பொண்ணை சம்பாதிக்கிறது ஒன்றுக்குது. ஏய் சொன்னால் மிரட்டுற மாதிரிலாம் இருக்குது. இப்போ எங்கள் காலத்தில் லவ் பண்ணால் ஓஞ்சி போட்ட நான் வாங்க. நான் அப்படி தான் லவ் மேரேஜ் தான். நான் ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் சொல்கிறேன். நான் சொல்கிறேன், இப்போ ஜாதியை பார்த்து பார்க்கல, மனசை பார்த்து காதலிக்கிறது தான். புரியுதா? ஜாதியை பார்த்து கூட இருக்கிறவங்க தான், ரத்த பத்த சொந்தம் தான், மாமா மச்சான் அங்காளி பங்காளி தான் பார்ப்பாங்களே காண்டி லவருங்கெல்லாம் பார்க்க மாட்டாங்க. மனசு பிடிச்சிக்குதா லவ் பண்ணுவாங்க, அவ்வளோதான். பிடிக்கலையா ரெண்டு பேரும் ஊரை விட்டு ஒதுக்கிடுங்க. எதுக்கு நல்லது கெட்டது கலந்துக்காதீங்க. இது இதுதான் அவங்களுக்கு கொடுக்குற பனிஷ்மெண்ட்டு. காதலர்கள் இருக்கிறாங்க, லவ் பண்ணாங்க, அவங்க துன்புறுத்தக்கூடாது, பண்ணக்கூடாது. அவங்கள அவங்கள விட்டுட்டு ஒதுக்கிடணும். நான் சொல்ற சொத்துல பங்குல எதுவுமே கிடையாது, நல்லது கெட்டது எதுவுமே கிடையாது. இப்போ கிராமத்தில் ஊரை விட்டு ஒதுக்கலையா, படம் எடுக்கலையா? இந்த குடும்பம் வந்து தப்பு பண்ணிச்சுன்னா ஊரை விட்டு எதுக்கு ஒதுக்குறாங்க? சமீபத்தில் படத்துலேயே இருக்குதே. அதை மட்டும் நீங்கள் பண்ண தெரிஞ்ச லவரை மட்டும் சேர்த்து வைக்க முடியல, ஜாதியை பார்க்குறீங்க. ஊரை விட்டு ஒதுக்குங்க. உங்கள் குடும்பத்துக்கு நல்லது கெட்டது அந்த பொண்ணுக்கு எதுக்கும் போகாதீங்க, அந்த பையனுக்கு எதுக்கும் போகாதீங்க, அவன் பேர பையனை போய் கொஞ்சாதீங்க. எதுக்கு கொலை? இப்படி நடக்குமா? நான் எழுதி சொல்கிறேன், இப்படி நடக்குமா? நானும் லவ் மேரேஜ் தான். என்னை தோத்திட்டாங்க முழிக்காதன்னு. உண்மை உண்மை பேசுகிறேன். இது யாரும் என்னை விசாரணை பண்ணி கூட கேளுங்க. நான் லவ் மேரேஜ். நான் சம்பாதிக்க ஆறு ரூபாய் சம்பளம் தினக்கூலி. சம்ம மன மனப்புறம் என் மனைவி ஏற்றேன். மூணு பசங்க பிறந்தது. அதுக்கப்புறம் பேரன் பேத்தி இதுக்கு வரீங்க கொல்லி போகிறதுக்கா? நீங்கள் சொத்து சேர்த்து சேர்த்து வச்ச சொத்துக்கெல்லாம் அந்த பிள்ளைங்க கொல்லி போகிறதுன்னு உங்கள் கட்டை வேகிறதானே நீங்கள் பாசம் இருக்குது.
அப்போ உங்க உங்க நீங்க காதல் பண் லவ் பண்ண அந்த ஒரு விஷயத்தினால ஜாதின்ற ஒரு அடிப்படையில வந்து உங்களை ஒதுக்கி வச்சாங்களா?
ஏம்மா எனக்கு தெரிஞ்சது ஒரே ஜாதி, ஆண் ஜாதி பெண் ஜாதி. உனக்கு கோடு கிச்சா ரத்தம் தான், எனக்கு கோடு கிச்சாலும் ரத்தம் தான். சிமெண்ட் ரோடு இருக்குது, தார் ரோடு இருக்குது, அது ஒன்றும் கலர் மாற்றமாக இருக்கும், ஆனால் ரத்தம் ஒன்று தான். நான் சொல்கிறது ஒரு சரி, நான் இப்படி சுருக்கமாக வரேன். ஒரு பொண்ணு ஏதோ ஒரு சமுதாயத்தில் இறந்துடுது, இறங்கல சீரியஸாக இருக்குது, பிளட்டு கொடுக்கணும், அது இன்னொரு சமுதாயத்துக்கு பொறுத்து வருது. அந்த குரூப்பில் இருந்து யாருக்குமே சேரல. நான் சொல்கிறது அந்த பொண்ணுடைய சம்மந்தப்பட்டது சீரியஸாக இருக்குது, ஐசியூவில் இருக்குது, யாருக்குமே பிளட்டு சேரலை. நீ துட்டு குத்து வாங்குவியோ, நீ எங்கே போய் வாங்குவியோ, ரத்த சேமிப்பு வங்கியில் வாங்கல, அது யார் ஜாதின்னு பார்த்து வாங்குவ? எந்த ஜாதி பார்த்துட்டு டாக்டர் கொடுக்குறான்? எனக்கு அதுதான் கேள்வி. A group, B group, C group, O positive பார்த்து தான் கொடுப்பானா கண்டி இந்த ஜாதி ரத்தம் தான் உன் பொண்ணுக்கு சேரும், இந்த ஜாதி ரத்தம் தான் உன் பொண்ணை காப்பாற்றுன்னு சொன்னதா வரலாறு இருக்குதா காட்டுப்பா, நான் ஒத்துக்கிறேன். என் மேலே கேஸு கூட போடு போடு.
சரி, செத்து அடக்கம் பண்றப்ப எந்த ஜாதி நான் பாக்குறாங்க? கூட வரவங்க வந்து பழகுனவங்க பழகுனவங்க தானே வராங்க.
ஒரு பிடி மண்ணே அவன் எடுத்துன்னு போக முடியாது, ஒரு பிடி மண்ணே எடுத்துன்னு போக போக முடியாது. அன்றைக்கி சுடுகாடு எரி எரிக்கிறான் தெரியுமா, அவன் என்ன ஜாதி?
அவன் என்ன ஜாதியா? சுடுகாட்டில் பிணத்தை இருக்கிறவன் அவன் என்ன ஜாதி? மண்ணை மம்டியில் வெட்டுறவன் அவன் என்ன ஜாதி? நீ ஒசந்த ஜாதினா மண்ணை வெட்டுறவன் எந்த ஜாதி? உன்னை நல்லடக்கம் பண்ணுறது எந்த ஜாதி? ஒத்துக்குவியா? இல்லை, என் ஜாதிக்காரன் தான் மம்முட்டி பிடிக்கணும், என் ஜாதிக்காரன் தான் என்னை தீ மூட்டணும் சொல்ல முடியுமா? எழுதி வச்சுக்க முடியுமா? உயிலில் உயிலில் எழுத சொல்லு, உயிலில் எழுத சொல்லுப்பா. சொந்தக்காரன் சேர்த்த பிறகு கை கட்டிட்டு எப்படா போவான்னு காத்துனுக்கிற காலம். ஒரு விஷயம் தெரியுமா? முனுசாமி, கண்சாமி, குப்புசாமி, என்ன கீதா, ரீட்டா எந்த பேர் வச்சாலும் செத்த பேருக்கு பணம் தான் சொல்லுவான். பாடி எப்போ எடுப்பாங்கன்னு தான் சொல்லுவான். பாடி எடுப்பேன்னு தானே சொல்லுவாரா? எப்போங்க பாடி எடுப்பாங்க? முன்சாமி செத்துட்டானே அப்படி சொல்ல மாட்டான். பாடி எப்போங்க எடுப்பாங்க? ஏங்க பாடி எப்போ தான் கேட்பான். ஒரு இறந்துட்டான் எந்த ஜாதிக்காரனா பாடி எங்கே இப்போ எப்போங்க எடுப்பாங்க? முன்சாமி எப்போ எடுப்பாங்க? கந்தசாமி எடுப்பாங்களா கேட்பான். கிடையவே கிடையாது. இதுவும் எழுதி வச்சுக்கோ.
ஓகே, ஜாதி பெருமை பேசுறவங்கள பார்த்தா உங்களுக்கு என்ன தோணும்?
அவங்கள என்ன சொல்கிறது? திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம்? புரியுதா? ஆ, இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் தான் சொல்லுவேன். ஓகேவா? வணக்கம் பிஎஸ்.